ஃப்ரெண்ட்ஸ், சாமை, வரகு, தினை, குதிரைவாலி, கம்பு, ராகி இதில் எல்லாத்துலேயுமே அரை அரை கிலோ நான் வாங்கிட்டு வந்துட்டேன். சிறுதானியங்கள் நல்லா ஊற வச்சு கழுவும் போது அந்த மேலால் மிதங்கிட்டு இருக்கிறது எல்லாமே வெளியே ஊற்றிடணும். நம்ம ஊற வைக்காமல் இருந்தோம்னா அந்த மிதங்கிட்டு இருக்கிறது வராது. அப்படியே சமைக்கக்கூடாது. அப்படியே சமைச்சோம்னா நமக்கு வயிறு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிறுதானியங்கள் பவுடராகவோ இல்லை கஞ்சியாகவோ வச்சு சாப்பிட்றத விட அப்படியே வேக வச்சு வடித்து சாப்பிட்றது தான் முழு சத்துக்களும் கிடைக்கும். நமக்கு வேறு வழி இல்லாட்டி மறுபடியும் பவுட்ரு பண்ணி கஞ்சி வச்சு அப்படியே சாப்பிடலாம். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து மூணு நேரமும் சிறுதானியம் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு மத்தியானம் நம்ம உடம்பு அது பழகுற வரைக்குமே வந்து மத்தியானம் சாப்பிட்லாம். அப்புறம் தேவைப்பட்டால் ரெண்டு நேரம் சாப்பிட்லாம். ஆனால் மூணு நேரமுமே சாப்பிட்றது வந்து நம்ம உடம்புக்கு அது சேஃப் கிடையாது. ஜீரண பிரச்சனைகள் வரும். அதனால் ஒரு நேரம் அல்லது ரெண்டு நேரம் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குக்கரிலும் வச்சு சாப்பிடலாம். வடிக்க முடிஞ்சால் வடித்து சாப்பிடலாம். முடியாத பட்சத்துக்கு குக்கரில் வச்சு சாப்பிடலாம். ஊற வச்சு வடித்து சாப்பிட்டு முழு சத்தையும் பெறுவோம்.